கிறிஸ்துமஸ் வரப்போகுது. எல்லா குழந்தைகளும் கிறிஸ்துமஸ் தாத்தா என்ன கிஃப்ட் தர போறாருன்னு ஒரே எக்ஸைட்டடா இருக்கிறாங்க.
கிறிஸ்துமஸ் தாத்தா வந்து நாம கேட்கறத கொடுப்பாரு. நாம என்ன கேட்கலாம்?
அன்னைக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா அவரோட வீட்டுல இருக்கிறாரு.
ஹோ ஹோ ஹோ, கிறிஸ்துமஸ் வர போகுது, எல்லா குழந்தைகளுக்கும் லெட்டர் அனுப்புவோம்.
குழந்தைகளுக்காக ஒரு கடிதம் எழுதுறாரு. அதை எல்லார் வீடுகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாரு. அவர் கொண்டு போய் சேர்த்த கடிதங்களை அந்தந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் என்னன்னு பாக்குறாங்க. எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து படிக்கிறாங்க. அத அதுல அவர் என்ன எழுதியிருக்காருன்னா,
ஹோ ஹோ, அனைவருக்கும் merry Christmas, merry Christmas. நாம கிறிஸ்துமஸ் கொண்டாட போறோம். எப்படின்னா, இந்த வருஷம் மழையால வெள்ளத்தால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ், சாப்பாடு எதுவுமே இல்லாம இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சின்ன ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு கிறிஸ்துமஸ்ல ஒரு பெரிய கிஃப்ட் தர போறேன். ஹோ ஹோ ஹோ, merry Christmas, merry Christmas.
அந்த லெட்டரை படிச்சு முடிச்சதும் எல்லாரும் அவரவர் வீட்டுல இருக்கிற உடைகள், உணவுகள் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்ல எடுத்து வைக்கிறாங்க. கடைசியா எல்லாத்தையும் வண்டியில ஏத்துறாங்க. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் இவங்க கொடுத்த அந்த பொருட்களால ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. இத கிறிஸ்துமஸ் தாத்தா பாக்குறாரு.
பசங்களா, நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லா கிட்ஸும் கிறிஸ்துமஸ் தாத்தாக்காண்டி வெயிட் பண்றாங்க. நைட் ஆனதும் வண்டியை எடுத்துட்டு கிளம்பிட்டாரு.
கிறிஸ்துமஸ் தாத்தா நானே கிஃப்ட் தர போறேன். கிறிஸ்துமஸ் தாத்தா நானே கிஃப்ட் தர போறேன். Merry Christmas, merry Christmas.
தாத்தா தாத்தா, நீங்க சொன்ன மாதிரி வெள்ளத்துல கஷ்டப்பட்டவங்களுக்கு எங்களால முடிஞ்ச உதவி செஞ்சுட்டோம்.
நான் சொன்ன மாதிரியே எல்லாரும் செஞ்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க உங்களுக்கான கிஃப்ட்.
எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறாரு. எல்லா குழந்தைங்க முகத்திலையும் ஒரே சந்தோஷம்.
ஹோ ஹோ ஹோ, குழந்தைகளா, உண்மையான சந்தோஷம் எதுனா நம்ம உயரும் போது நம்ம கூட இருக்கிற சமுதாயத்தையும் சேர்ந்து உயர்த்த வேண்டும். அப்படி பண்ணாதான் நமக்கு உண்மையான சந்தோஷமே கிடைக்கும். Merry Christmas, merry Christmas.